நான் வந்து நான் வந்து காங்கேயிலிருந்து பார்த்தேன் இவன் எல்ல நாமக்கல் மாவட்டத்துல புதுக்கோட்டை பிரிவு மாற வசக்கோட்டை ஊர்ல தான் நம்ம நம்ம எல்லாம் சிக்கிது ஊர் இது வந்து எதுக்கு பண்ணேன் நம்ம பொதுவைங்க எழுபத நம்ம தெளிசிதுக்கு மாதிரி எழுப்ப சிலம்பம் மாதிரி மாதிரி வந்து கலைன்னா பழகாக்குமா ஆனா இது சிலம்பம் இல்ல இது கிரடி தாலேம் தெரியாரு ஆஹ் இது வந்து நம்மாரியே உருத்தான ஆட்டா நம்மாறு மட்டும் தான் இது நம்ம பழகிட்டு தாரா ஈவன் பழகி பழக கேள் கொட்டு இருந்தாரா ஆஹ் இல்ல வந்து ஆத்திர நான் தெளிச்சு இருந்தேன் இவ மொத்தம் நான் மூணு தினம் கேம்பியாக பண்ண இவ மூதாவது தினம் எட்டு தினம் இங்க ஆத்திர கேலி கொடுத்துருந்த ஆஹ் சிலம்ப கன்னு இதுக்குன்னு ஆத்திரு வித்தியாசம் இது வந்து ஏங்க வந்து நம்ம முன்னோர்கள் மாடிடு எதுக்காக மாடிடு ஆஹ் இதனை வந்து ஏங்க தற்காப்பியாக நம்ம நம்ம நெசவாளர்கள்லாம் வந்து கை பிரிச்சு மடிக்கின்றது அதனை பத்தில எலி கூட்டுரு அது இல்லைங்க இதுல அடிமுறை அடிமுறைன்னு எல்லாரு அது அதுக்கப்புறம் இவ் ஒவ்வொரு நம்ம தாக்காக்கு பார்த்தா ஏங்க வந்து நம்ம கம்புனபடி ஆஹ் நம்ம நான் தற்காத்தும்பாது அங்கம்பா நான் எலி கூட்டுரு அது இல்லைங்க எதிரிகள் வந்து கட்டினபடி தாக்காக்கு பார்த்தா இருந்தா ஏங்க நம்ம அதுல இருந்து தற்காத்தும்பாது அங்கே நிறைய எலி இது எலி கூட்டுறது யாருன்னா மாயாசிலம்பம் அறக்கட்டளை அங்கிருந்த கொண்டலாம்பட்டி சேலம்ல தேவை சோ அறக்கட்டையுடைய நிறுவனர் சுகுமார் ஆஹ் சுகுமார் எழுதி குட்டுரு கலை எதுக்காக பாத்தீங்கன்னா கலை வந்து நம்மார் ஐக்கிள் எல்லாருமே வந்து கத்துன்னு பேக்கு இது வந்து நான் காங்கை எழுத்து ஐ மீன் நான் ஒவ்வொருத்தான் வந்தேனே வேற யாருன்னா இதுக்கு விருப்ப விருப்ப காமிச்சுலாம் சிலம்பது எழுதின்னு காமிச்சான்னு சிலம்பார்த்தைன்னு காமிச்சலாம் இது வந்து நம்மார் வந்து கண்டிப்பா கத்துன்னு பேக்கு நம்ம ஐக்கிள் தான் வந்து ஆஹ் இ கலைனா வந்து துளிசிண்டு அடுத்த ஜென்ரேஷன் எத்தின் அதுக்காக தான் அவன் நான் இலக்டே இது வந்து நம்ம சிம்மியை வந்து தற்காப்பு மட்டும் மட்டுத்தான அங்கே கெல்றே கிடையாது நம்ம உடல் வலூன் இதில் வந்து இன்க்ரீஸ் ஆகுது ரெண்டு தினம் நோட்டுற நான் அந்த அளவே பாடியே கொஞ்சம் டயட் ஆகுது மாதிரி ஆகிடுச்சு ஆஹ் அங்கே நோட குத்தலி நான் பாடி ஆல்ரெடி அவன் நான் அவனை எங்கே தானே நான் உணர்த்தேனே இன்னும் வந்து நான் பாடின ஸ்ட்ரென்தன் மாடிண்டு இன்னும் இலையினா வந்து நான் சினிங் மாடி எல்லாரையும் நான்

అగా చే స్టాప్ ఏనన్నా கையை அளவுக்கு இருக்கும் மாய முடிச்சுடாதோ அங்கே அங்க அங்கே இருக்கு அவரு கவனி போயிட்டேன் அவர் கவர் ஆங்க ஆப்போசிட் நீங்க மாதிரி அந்த ஆங்க ஆப்போசிட் கைய முந்தோம்பு செஞ்ச நேர் கிழக்கு சுத்திய கையில் கூடாது மேலத்தை கையில கைய

kita okay. coba cek di perbukitan maksud ini oke okay. ini ada ide tak yang kira mainnya ya, kita gimana ini ya, புரி புஷுதா நீங்க முந்தை புஷ் மசு நீங்க கையக்கடி குண்டி காட்டுவா அங்க இருக்கோம் 고 e 마사콤 a k e m